என்ன படிச்சு எவன் ஜெயிச்சிருக்கான்? படிக்காதவர்கள் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார்கள். சச்சின் தெண்டுல்கர் படித்தாரா? காமராஜர் படித்தாரா? மார்க் ஜூக்கர்பர்க் படித்தாரா? அவர் பில் கேட்ஸ் படிச்சாரா? அவர் படிச்சாரா? ஆயா படிச்சுதா? அப்படிலாம் கேட்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 10 பேர் சொல்லுங்க. படிக்காமல் ஜெயித்தவர்கள் 10 பேர் சொல்லிட்டீங்களே, 11ஆவது ஒரு ஆளை சொல்லுங்க. எவனும் கிடையாது. படிக்காம ஜெயிச்சவன் 10 பேரை நீங்க சொல்லுவீங்கன்னா படிச்சு ஜெயிச்ச 10 லட்சம் பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம். Don't take it in a wrong sense. உங்களை திசை திருப்புகிறார்கள். கல்விதான் நமக்கு முக்கியமானது. அறிவுதான் அற்றம் காக்கும் கருவி. தமிழ்நாடை போட்டு இந்த ரவுண்டு கட்டுறானுங்களே, இந்திய திணிக்கிறேங்கிறானுவோ, நீட்ல கொண்டே சொருகிறேங்கிறானுவோ, லெப்ட்ல ஆப் வைக்கிறானுவோ, ரைட்ல திருப்புறானுவோ. நம்ம பசங்களாம் லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திருப்பிடுறான். எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இதே நீட்லையும் டாப்பர் நம்ம பையன் தான் வருவான். அந்த ஃபார்முலாவை பிடிக்கணும், அவ்வளோ மட்டும்தான். நீங்க எங்க வேணாலும் சொருகுங்கோ, ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப education is very much important. Kamarajar வந்த பிறகுதான் தமிழகத்திலே கல்வி பெரிய அளவுக்கு தலை தூக்கியது. பசி இருக்கிற பிள்ளையால் படிக்க முடியாது நினைத்த காமராஜர் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார். ஏழை பிள்ளை படிப்பதற்கான வாய்ப்பை பள்ளிக்கூடத்தில் உருவாக்கணும். சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பிள்ளை எப்படா படிப்பான்னு சொல்லி யோசிச்சு அவர் அதுக்காகத்தான் கொண்டு வந்தார் இல்லையா? மதிய உணவு திட்டம் வந்த பிறகுதான் நம்முடைய தாத்தாக்கள் காலத்திலிருந்து அப்பாக்கள் காலத்திலிருந்து பெரிய வாரியாக படிக்க போனாங்க. கடைக்கு வேலை போனவங்களிருந்து தொடங்கி சின்ன சின்ன களப்புடுங்கிற வேலைக்கெல்லாம் போனவங்க எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போனது காமராஜர் கொண்டு வந்த அந்த திட்டம் தான். காமராஜர் படிக்காதவர் இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் படிக்காம ஜெயிச்சவங்கள ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வைக்கிற ஆள் காமராஜர் தானே. ஆனா அந்த காமராஜர் படிக்காதவர் தானே. படிக்காதவர் ஏன் படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தார்? யோசிச்சு பாருங்க. படிக்காத ஒரு மனுஷன் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆன பிறகு பிள்ளைகளுக்கு படிக்கணுங்கிறதுக்காக சாப்பாடு கொண்டு வான முதல்ல கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இந்த சத்து உணவு திட்டம் அடுத்தடுத்து கன்வெர்ட் பண்ணாங்க. ஏன் படிக்காத ஒருவர் ஏன் படிக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கெல்லாம் ஆசைப்பட்டார். படிக்காத என்னாலே இவ்வளவு செய்ய முடியும்னா என் பிள்ளைங்க எல்லாம் படிச்சா என்னெல்லாம் செய்வாங்கன்னு அவர் கண்ட கனவு தான் இன்னைக்கு முன்னால உட்கார்ந்திருக்க இத்தனை ஆயிரம் பேரும் இவ்வளோ பேரும். அதான் நீங்க போய் சொல்லுங்க, அந்த தம்பி கோவப்பட்டால வடநாட்டுல இருந்து வர்றவங்களாம் தமிழ்ல பேசலன்னு சொல்லிட்டு போய் வடநாட்டுல கேட்டு பாருங்க. வறுமை இருந்தா பிள்ளையை வேலைக்கு கூட்டிட்டு போயிருவான், வறுமை இருந்தா செங்கச்சூளை கூட்டிட்டு போயிருவான், வறுமை இருந்தா ஆணி அடிக்கிறது கூட்டிட்டு போயிருவான். உசுரே போனாலும் பிள்ளையை படிக்க வைக்க நினைக்கக்கூடிய அப்பனாத்தா இருக்கிற ஸ்டேட் இதான். ஏன்? Why? The final destination for parents here is education. குண்டுமணி தங்கமாவது கழுத்துல போட்டுக்கணுங்கிற பண்பாட்டு பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் கூட பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்கிறதுக்கான மஞ்ச கைத்தை மட்டும் கழுத்துல போட்டுக்கிற அந்த குண்டுமணி தங்கத்தை அடமான வச்சு பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற அம்மா இருக்கிற ஊர் இந்த ஊர். The purpose of education is bigger here. It is not an easy job. You guys can't take these things easy. Social மீடியால விளையாட்டுத்தனமா படிப்பு ஒண்ணுமே கிடையாது, உங்களை ஏமாத்துறவங்க பக்கம் போகாதீங்க, அவங்களாம் மக்கு பையன். We have to educate ourselves. அறிவு என்பதுதான் அற்றம் காக்கும் கருவி. அது மார்க் சம்பந்தப்பட்டது மட்டுமில்ல, படிப்பு தான் இங்க சமூக நீதியை சொல்லி கொடுத்துருக்கு. இதே தெருல போங்க, யாராவது ஒருத்தன் பொண்டாட்டி ரோட்ல வச்சு அடிச்சானா விட்டுட்டு போயிருவீங்களா? என் பொண்டாட்டி சொன்னாலும் தூக்கி போட்டு தான் மதிப்பா. அதை பூரா பொம்பளை மேல கையை வைக்கிறேன்னு எது கொடுத்துச்சு இந்த அறிவு? சமூக நீதி கொடுத்துச்சு, கல்வி கொடுத்துச்சு, பெரியார் கொடுத்தார்.